திடீர்னு ஒருத்தன் செத்து போகிறான், திடீர்னு சாக மாட்டான். சாகிறதுங்கிறது ஒரு விதி. பிறப்பு வந்து திடீர்னு ஒன்று வந்து பிறக்கலை, திடீர்னு ஒன்று சாகலை. இது எல்லாமே லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இது எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது. அதைத்தான் கிருஷ்ணர் அந்த காலத்தில் சொல்கிறார், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. ஆனால் இங்கே மனிதன் எப்படி பார்க்கிறானோ, எது நடந்தாலும் அதை பிரச்சனையாகவே பார்க்கிறான், அது கெட்டதாகவே பார்க்கிறான். இது ஒரு மனநிலை, இது ஒரு நோயாளித்தனம். ஓகே, இதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, லைஃப்பில் நடக்கிற எல்லா சம்பவத்தையும் அனுபவிங்க, ஒரு காரணத்துக்காக நடக்குது. இன்றைக்கி நீங்கள் ஃப்ளைட்டை பிடிக்கிறீங்க, ஏர்போர்ட்டுக்கு போனீங்க, போகிற வழியில் உங்கள் கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஐயோ கார் ரிப்பேர் ஆயிடுச்சே, நான் ஃப்ளைட்டை விட்டுட்டேன்னு, நான் எவ்வளோ பெரிய தப்பில் மாட்டிக்கிட்டேன், அந்த கார் ரிப்பேர்னு போட்டு டிரைவரை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவீங்க. சரியா? திட்டி முடிச்சுட்டு ஃப்ளைட்டையும் விட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஐயோ ஃப்ளைட்டு போச்சு, எனக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு அந்த விட்ட ஃப்ளைட்டு மேலே போய் ஆக்சிடெண்ட் ஆகி அதில் போனவன் பூரா செத்து போயிட்டான். இப்போ என்ன தெரியுமா சொல்லுவீங்க? ஆஹா நல்ல வேலைடா நீ காரை ரிப்பேர் பண்ண, நீ மட்டும் காரை ரிப்பேர் பண்ணாமல் இருந்திருந்தா என் உசுரே போயிருக்கும். இப்போ நான் வந்து மீட்டிங்கை தான் நான் இழந்திருக்கேனே தவிர உயிரை இழக்கலை, போனவன் பூரா செத்து போயிட்டான் அப்படின்னு நம்ம அதையே மாற்றி பேசுவோம்.